வணக்கம் நண்பர்களே! Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் செப்டம்பர் மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்தவிதமான அனுகூலங்களை மற்றும் சவால்களை கொண்டு வருகிறது என்பதை பற்றி பார்ப்போம். செப்டம்பர் மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும், அவை உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை எவ்வாறு பாதிக்கும் என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வோம். சுக்கிரன் இந்த மாதம் உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பது சுகம் மற்றும் சமாதானம் குறைந்திருக்கக்கூடிய ஒரு காலத்தை காட்டுகிறது. மனநலம் சீராக இருக்க சற்று முயற்சி எடுக்க வேண்டும். சூரியன் பதினோராம் வீட்டில் இருப்பது உங்கள் சமூக வாழ்வில் பெரும் மாற்றங்களை கொண்டு வரும். நீங்கள் புதிய நண்பர்களை சந்திப்பீர்கள் மற்றும் நீண்ட நாள் கனவாக இருந்த சில விஷயங்களை அடைய வாய்ப்பு உண்டு. சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருப்பது நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய நேரம் என்பதை குறிக்கிறது. இந்த மாதத்தில் சில சவால்கள் உங்களுக்கு வரும், ஆனால் அவற்றை நீங்கள் நன்றாக எதிர்கொள்ள முடியும். குரு பகவான் எட்டாம் வீட்டில் இருப்பதால் சில மறைமுகமான நன்மைகளை நீங்கள் அடையலாம். நீண்டகால திட்டங்களில் இந்த மாதம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். செப்டம்பர் மாதம் தொழில் துறையில் சாதகமாக இருக்கும். உங்களின் வியாபாரத்தில் புதிய கூட்டு முயற்சிகள் அல்லது பங்குதாரர்கள் உங்களிடம் சேர வாய்ப்பு உள்ளது. நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வெற்றிகரமாக இருக்கும். தொழில் முன்னேற்றத்திற்கு இது ஒரு சிறந்த காலம். வேலை செய்வோர்கள் உங்கள் வேலையில் அதிக அங்கீகாரங்களை பெறுவீர்கள். மேலாளர்களின் பாராட்டை பெறும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. செப்டம்பர் மாதம் நிதிநிலை சீராக இருக்கும். புதிய வருவாய் வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதே நேரத்தில் செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுடன் கூடுதல் நேரத்தை செலவிடுவதற்கு இது நல்ல நேரமாகும். சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம், ஆனால் அவற்றை நீங்கள் நிதானமாக மற்றும் பொறுமையாக கையாள்வது நல்லது. கணவன் மனைவியருக்கிடையில் சிறப்பான புரிதல் காணப்படும். உறவுகள் உறுதியாக இருக்கும். பழைய நண்பர்களுடன் தொடர்பு ஏற்படும். புதிய நட்பு வட்டத்தை உருவாக்க இது நல்ல நேரமாகும். உடல் நலம் சீராக இருக்கும், ஆனால் மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் யோகா செய்வது நல்லது. வாய்ப்பு இருந்தால் காய்கறிகள் மற்றும் பழங்களைக் கொண்ட உணவு முறையை பின்பற்றுங்கள். மனநிலை சீராக இருக்கும், ஆனால் வேலை மற்றும் குடும்பத்தில் ஏற்படும் சங்கடங்களை சமாளிக்க மனநலத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்துடன் சிறிய பயணங்கள் மேற்கொள்வதற்கு இது ஒரு நல்ல நேரம். வேலை அல்லது வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகளை ஆராய்வதற்காகவும் பயணங்கள் உதவியாக இருக்குமா? வீடு மாற்றம் செய்வதற்கு அல்லது புதிதாக வீடு வாங்க யோசிக்கும் மக்கள் இந்த மாதம் உகந்ததாக இருக்கும். மாணவர்கள் பாடங்களில் சிறப்பாக செயல்படுவார்கள். உயர்ந்த கல்வி திட்டங்களை தொடர உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. போட்டித் தேர்வுகளை எழுதும் மாணவர்கள் இந்த மாதம் சாதகமாக இருக்கும்.
தினசரி தியானம் மற்றும் யோகா செய்வது உங்களுக்கு நல்ல மன அமைதியைத் தரும். சனி பகவானே சனிக்கிழமைகளில் வழிபடுவது நல்லது. மற்றும் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வணங்கி சிறு எள் விளக்குகளை ஏற்றுவது நன்மைகளை தரும். செப்டம்பர் மாதம் நீங்கள் மனதிற்கு நல்ல நிம்மதியை அளிக்கும் விஷயங்களில் ஈடுபடுங்கள். தியானம், யோகா மற்றும் ஆன்மீக பயணங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு நன்மை தரும். செப்டம்பர் மாதத்தில் ஏகாதசி, பிரதோஷம் மற்றும் அமாவாசை நாட்களில் சிறப்பு பூஜைகள் செய்யுங்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் பல மாற்றங்களை கொண்டு வரும். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை மற்றும் சிறப்புகளை கொண்டு வரும். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து ஜோதிடர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் செப்டம்பர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.